எப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுக்கான ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள், எப்படி இருக்கணுன்றதுக்கான ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வணக்கம் and welcome to the show day to day with me DD. இன்னைக்கு நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? எப்படி இருக்கணுன்றதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா ரொம்ப கம்மியா ஒன்னே ஒன்று தான் கிடைச்சிருக்கு. ஆனா எப்படி இருக்கக்கூடாதுன்றதுக்கு பல எக்ஸாம்பிள்ஸை இன்னைக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். அது எல்லாத்தையும் ஒன்னொன்னா பார்த்துடலாம். பொதுவாகவே இந்தியாவுக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய நாடுகள்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்தியாவா அந்த நாடே வந்து நிம்மதியா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு சில நாடு அப்படின்னு பார்த்தோம்னா அதுல நமக்கு தோன்ற ஒரே நாடு எதுவா இருக்கும்? கண்டிப்பா Pakistan தான். ஆனா இப்போ இந்தியாவினுடைய எச்சரிக்கைனால Pakistan ல லட்சக்கணக்கான மக்களுடைய உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கு அப்படின்றது எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? இமயமலையில இருந்து உற்பத்தியாகி India வழியா Pakistan ல இருக்கக்கூடிய செனாப் நதியில கலக்கக்கூடிய ஆறு தான் தாவி. இப்போ தொடர் மழை காரணமா அங்க நீர்வரத்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால வெள்ளப்பெருக்கு ஏற்படுறதுக்கான பாதிப்புகள் இருக்கு. ஒருவேளை இந்த அணையில உபரி நீர்கள் திறந்து விட்டாங்க அப்படின்னா Pakistan ல இருக்கக்கூடிய பஞ்சாப்ல பயங்கரமான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்படுவாங்க. இதனால India சார்பில் இருந்து 2 முறைக்கும் மேல எச்சரிக்கை கொடுத்ததுனால அந்த பஞ்சாப் இடத்துல இருந்து மட்டும் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் மக்கள் சேஃபா வேற இடத்துக்கு மாற்றப்பட்டிருக்காங்க. ஒருவேளை India மட்டும் இந்த எச்சரிக்கையை கொடுக்காம இருந்திருந்தா அத்தனை லட்சம் மக்களினுடைய வாழ்வாதாரமும் உயிரும் இப்ப கேள்விக்குறியாகி இருக்கும். ஏன் இது இந்த அளவுக்கு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட ஜூன் மாதத்துல இருந்து மட்டும் Pakistan ல இந்த வெள்ள பாதிப்பு, மழை பாதிப்பு காரணமா 800க்கும் மேற்பட்டவங்க உயிரிழந்து போயிருக்காங்க. இன்னைக்கு இவ்வளவு லட்சம் மக்கள் காப்பாற்றப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு India தான் ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லி பல நாடுகளும் வாழ்த்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் மட்டும் கிடையாது, பொருளாதாரமா இருக்கட்டும் இல்ல வர்த்தகமா இருக்கட்டும், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்ல பல நாடுகளோட ஒரு நட்புறவுல இருக்கிறதுனாலதான் நம்மளுடைய பிரதமரான நரேந்திர modi அவர்கள் எங்க போனாலும் அவருடைய மதிப்பும் மரியாதையும் கூடிக்கிட்டே போகுது. இன்னைக்கு கூட ஜப்பான்ல இருக்க டோக்கியோக்கு போயிருக்காரு. அங்க இருக்கிற இந்திய குடிமக்கள் எல்லாருமே இந்திய கொடியை வச்சு அசைச்சு அவரை பிரம்மாண்டமா வரவேற்றிருக்காங்க. அந்த பதிவுகள் எல்லாத்தையும் நெகிழ்ச்சியா தன்னுடைய எக்ஸ் தளத்துல பதிவு பண்ணியிருக்காரு. இப்போ சமீபத்துல இந்தியாவுக்கு குடைச்சல் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயமா என்ன பார்க்கப்படுது? அமெரிக்காவினுடைய இந்த வரி விதிப்பு தான். இந்தியாவில இருந்து பொருட்களை ஏற்றுமதி பண்றாங்க அப்படின்னா அமெரிக்காவில அதுக்கான வரியை கிட்டத்தட்ட 50% வரைக்கும் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது. இந்த வரி விதிப்புன்றது கண்டிப்பா இந்தியாவில இருக்க தொழிலாளர்களை பெருமளவுல பாதிக்கும் தான். ஆனா அமெரிக்காவுக்கு இது லாபமானு கேட்டா கிடையாதான். இப்ப அமெரிக்காவுக்குமே இது ஒரு பெரிய பேக் ஃபயர் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வரி விதிப்பை அதிகம் பண்றது அப்படிங்கிறது பொதுவா ஒரு நாட்டுல பண்றாங்க அப்படின்னா அதுக்கான முக்கிய காரணமா என்ன பார்க்கப்படுது அப்படின்னா, வேற நாட்டுல இருந்து ஒரு பொருளை தன்னுடைய நாட்டுக்கு இறக்குமதி பண்றாங்கன்னா சுங்க வரி அப்படிங்கிற ஒரு விஷயத்த போடுவாங்க. அந்த வரி கம்மியா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல வெளிநாடுகள்ல இருந்து நிறைய பொருட்கள் தன்னுடைய நாட்டுக்கு இறக்குமதி பண்ணாங்க அப்படின்னா தன்னுடைய நாட்டுல உற்பத்தி அப்படிங்கிறது கம்மியாகும். அதனால இங்க இருக்கிற தொழிலாளர்கள் பாதிக்கப்படுவாங்க. அப்படிங்கிறதுனால ஒரு சில நாடுகள்ல பொதுவாகவே இந்த சுங்க வரி அப்படிங்கறத அதிகப்படுத்துவாங்க. இதனால என்ன ஆகும் அப்படின்னா வெளிநாட்டு பொருட்களோட இறக்குமதி எல்லாமே கம்மியாகி சொந்த நாட்டுல இந்த உற்பத்தி அப்படிங்கிறது அதிகமாகும். இதனால வேலை வாய்ப்பும் அதிகரிக்கக்கூடும். இதுதான் யூஸ்வலான லாஜிக். ஆனா அமெரிக்காவில இது நடந்துகிட்டு இருக்கான்னு கேட்டா கிடையாது. இப்போ இந்தியாவில இருந்து இறக்குமதி பண்ணக்கூடிய பொருட்கள் எல்லாத்துக்கும் 50% வரி போட்டிருக்காங்க. அந்த கணக்குப்படி பார்த்தா இந்தியாவில இருந்து இறக்குமதி பண்ணக்கூடிய பொருட்கள் எல்லாம் கம்மியாகி அமெரிக்காவில பொருள் உற்பத்திங்கிறது அதிகமாகணும். ஆனா இந்த வரி விதிப்புக்கு அப்புறமா தான் இறக்குமதி இன்னுமே அதிகமாயிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு என்ன முக்கியமான காரணமா பார்க்கப்படுது அப்படின்னா, முதல் விஷயம் அமெரிக்காவில இந்த பொருள் தயாரிப்பு அப்படின்னு வரப்போ அதுக்கான காஸ்ட் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய வேலையாட்களுடைய சம்பளமும் ரொம்ப அதிகமா இருக்கு. அப்படின்றதுனால ஒரு பொருளை செய்யறதுக்கான செலவே இவ்வளவு தூரம் இருக்கு அப்படின்றப்போ நாங்க வந்து அதுக்கு பதிலா இந்த வரியை கட்டி நாங்க பொருட்களை இறக்குமதி பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி அங்க இருக்கிறவங்க எல்லாம் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். இதனால இறக்குமதி அதிகமாச்சுன்னா இங்க வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கம்மியாகும். அமெரிக்காவினுடைய கணக்குப்படி கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்சம் வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கறத எதிர்பார்த்திருந்தாங்க. ஆனா கிட்டத்தட்ட ஒரு 75,000 வேலை வாய்ப்புகள் தான் இருந்திருக்கு. அதுக்கான காரணம் இந்த வரி விதிப்பை அதிகப்படுத்தி இறக்குமதியும் இப்ப அதிகமாயிடுச்சுன்றதுதான். இப்போ அமெரிக்காவுக்கே இது பேக் ஃபயர் ஆயிடுச்சு. ட்ரம்ப் அவர்கள் என்ன முடிவெடுக்க போறாங்கன்னு அமெரிக்க மக்கள் எல்லாரும் கோவமா இருக்காங்களாம். இந்த பிரச்சனையவே ட்ரம்ப் எப்படி சமாளிக்க போறாருன்னு தெரியல. ஆனா அதுக்குள்ள முன்னாள் அதிபரான ஒபாமா அவர் மேல கடும் விமர்சனத்தை வச்சிருக்காரு. ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்க ராணுவ படையை விரிவாக்கம் பண்றது அப்படிங்கிறது இருக்கிறதுலே மோசமான விஷயம். இது அமெரிக்கர்களுடைய சுதந்திரத்தை பறிக்கக்கூடிய ஒரு செயலா பார்க்கப்படுது. இதனால நிறைய ஆபத்துகள் வரலாம், நெருக்கடிகள் வரலாம், ஒழுங்கீனத்தையும் வர வைக்கலாம். இது உண்மையாலுமே மோசமான செயல்னு சொல்லி அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபரான ஒபாமா அவர்கள் இப்போ இருக்க அதிபரான ட்ரம்ப் மேல ஒரு பயங்கரமான குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. தன்னுடைய நாட்டுக்குள்ள இவ்வளவு கலவரங்கள் போய்கிட்டு இருக்கு. ஆனா ட்ரம்ப் அவர்கள் இதை பத்தி எதுவுமே கண்டுக்காம செப்டம்பர் 23ஆம் தேதி ஐநாவுல பேச்சுவார்த்தை நடத்த போறாராம். எதை பத்தி அப்படின்னா ரஷ்யா உக்ரைன் வார் பத்தி எப்படி அதை நிறுத்தலாம் அப்படிங்கறத பத்தி பேச போறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாயிருக்கு. ஏங்க, உள்நாட்டுக்குள்ள இவ்வளவு பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு, மக்கள் கிட்ட நீங்க அதை பத்தி பேசவே இல்லை, இதை பத்தி எல்லாம் கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க. ஆனா வேற நாட்டோட பிரச்சனையை போய் தீர்த்து வைக்கிறேங்கிறீங்களே, எப்படி இப்படியெல்லாம் அப்படின்னு எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. உலக அளவுல ட்ரம்ப்னு எடுத்துக்கிட்டோம்னா தமிழக அளவுல நம்மளுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எடுத்துக்கலாமா? ஏன் ட்ரம்ப் அவர்களையும் ஸ்டாலின் அவர்களையும் ஒப்பிடுறோம்னா, சொந்த நாட்டுல இவ்வளவு பிரச்சனை இருக்கப்போ அவர் எப்படி வேற ரெண்டு நாட்டோட பிரச்சனையை தீர்த்து வைக்க போறாரோ அதே மாதிரி ஸ்டாலின் அவர்களும் இங்க மக்கள் இவ்வளவு பிரச்சனையில இருக்கும்போது பீகார்ல போய் நாடாளுமன்ற எதிர்கட்சி தலைவரான ராகுல் காந்திக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. தமிழகத்துல என்னடானா பீகார் மக்களையே திட்டுறாரு. ஆனா அதே பீகாருக்கு போய் அங்க இருக்க மக்கள்கிட்ட தமிழ்ல பேசுறாரு. பீகார் மக்களுக்கெல்லாம் தமிழ் தெரியுமா என்ன அப்படிங்கிற டவுட் இப்ப மக்களுக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. இருந்தாலும் தமிழகத்துல என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சு, நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறது தான் நம்ம பார்க்க போறோம். சிவகங்கையில பாஜக நிர்வாகி ஒருத்தர் மர்ம கும்பலால அடிச்சு கொலை செய்யப்பட்டிருக்காரு. என்ன காரணம், எதுக்காக இது நடந்துச்சு அப்படிங்கிறது இனிமேல் விசாரணையில தான் தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
பாஜக நிர்வாகி அப்படிங்கிறப்போ கட்சியை சேர்ந்த ஒருத்தர் அவருக்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்னா சாதாரண பொதுமக்கள் நாங்க எங்களுக்கெல்லாம் எப்ப வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம்னு எல்லாரும் கேள்வி கேட்கிறாங்க. ஆனா முதல்வரும் என்ன சொல்றாரு, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சட்ட ஒழுங்கு சிறப்பா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. எந்த அளவுக்கு சிறப்பா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மக்களோட உயிரை காப்பாத்துறதுல ஒரு பெரும் பங்கு அப்படிங்கிறது ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களுக்கு இருக்கு. ஆனா இப்போ அவங்களே பிரச்சனையில இருக்காங்கன்றப்போ இந்த பிரச்சனை யார் தான் தீர்த்து வைப்பாங்கன்றதான் தெரியல. வேலூர் மாவட்டத்துல ஒரு குறிப்பிட்ட இடத்துல பல ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் அவங்களோட ஆம்புலன்ஸ் எல்லாத்தையும் ஒரு இடத்துல நிறுத்தி வச்சிருப்பாங்க. ஆனா இவ்வளவு வருஷமா அங்க நிறுத்தி வச்சிருந்தப்போ கேள்வி எதுவுமே கேட்காம இப்போ மட்டும் வந்து போக்குவரத்து காவலர்கள் அந்த ஆம்புலன்சஸ் எல்லாத்துக்கும் லாக் போட்டு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்றாங்க அப்படின்னா சடனா எங்களுக்கு ஏதாவது ஒரு கால் வருது, நாங்க ஆம்புலன்ஸை எடுத்துட்டு போகணும், ஒரு உயிரை காப்பாத்தணும் அப்படின்னா எப்படி எங்களால செய்ய முடியும்னு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் எல்லாரும் இப்ப கொந்தளிச்சு போயிருக்காங்க.
25-30 வருஷமா இதே இடத்துல தான் விட்டு தொழில் செஞ்சுட்டு வரோம். போக்குவரத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம ஓரமா விட்டு இத்தனை வருஷமா நாங்கள் இங்கேயே தான் தொழில் செஞ்சுட்டு இருந்தோம். இப்போ திடீர்னு வந்து எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாம வந்து டிராபிக் போலீஸ் வந்து எல்லா வண்டிக்கும் லாக் போட்டிருக்காங்க. இந்த நேரத்தில் நாங்கள் இப்போ திடீர்னு ஒரு பேஷண்ட்டு உங்களுக்கு ஒரு அர்ஜென்ட்டுக்கு எமர்ஜென்சிக்கு ஃபோன் பண்ணால் நாங்கள் எப்படி எடுத்துட்டு போவோம், எந்த உயிரை காப்பாற்ற முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த சிஎம்சி அவ்வளோ பெரிய நிர்வாகத்துக்கு வந்து வண்டி போக்குவரத்துக்கு எல்லாத்துக்குமே வழி செஞ்சு கொடுக்குறாங்க இந்த கவர்மெண்ட்டு. இதே இல்லாத வந்து பார்த்தீங்கன்னா இந்த உயிர் காக்க ஆம்புலன்ஸை வந்து ஒரு ஒரு துளி கூட மதிக்காம அவங்க பாட்டு பப்ளிக்லேயே வந்து லாக் போட்டு உங்களால் பண்ண முடிஞ்சதை பண்ணிக்கோங்க, நாங்கள் அப்படிதான் போடுவோம், எங்களுக்கு சிஎம்சிலேருந்து ப்ரெஷர் வருது, நாங்கள் சிஎம்சியில வந்து சொல்றாங்க எல்லா வண்டியும் எடுக்க சொல்லி. ஆனா இதே சிஎம்சி நிர்வாக வண்டி ரோட்ல இத்தனை வருஷ நாள் நிக்குது, டிராபிக் ஜாம் எவ்வளவு ஆகுது, எத்தனை ஆட்டோக்கள் நிக்குது, இதே லைன்ல வந்து எத்தனை ஸ்டாண்டு கார் முதல் கொண்டு நிக்குது. இதே சிஎம்சிக்கு வரவங்களால தான் வர டிராபிக் வராங்க, நேரா பார்க்கிங் போடாம எத்தனை வந்து இங்க தான் விடுறாங்க. எத்தனை வந்து சைட்ல விட்டுட்டு விட்டுட்டு என்ன பண்றாங்க, சிஎம்சிக்கு வந்து 2 நிமிஷம் சொல்றாங்க. இவங்களுக்கெல்லாம் சிஎம்சியில வர வண்டிகளுக்கெல்லாம் பர்மிஷன் இருக்குது. காலங்காலமா 30-25 வருஷமா செஞ்சுட்டு வண்டி தொழில் செஞ்சுட்டு இருக்கோம். நாங்க வாழ்வாதாரம் நம்பி நாங்க இருக்கிறோம். நாங்க இங்க வந்து தொழில் டிராபிக் போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாம ஓரமா தானே நிக்க வச்சிருக்கிறோம். இதால உங்களுக்கு என்ன பாதிப்பு சொல்லு?
சரி, இந்த பிரச்சனை எப்படி தீர்க்க போறாங்கன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனா இந்த தேர்தல் அறிக்கை அப்படிங்கறத எடுத்துக்கிட்டோம்னா இப்போ துணை முதலமைச்சரா இருக்கக்கூடிய Udhayanidhi Stalin அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த டிரைனேஜ் சிஸ்டத்தை கிளீன் பண்றது அப்படிங்கிறது இனிமே எந்த மனுஷங்களும் செய்ய மாட்டாங்க, அதுக்காக நவீன மிஷின்ஸை உருவாக்கி அது மூலமா தான் கிளீன் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருந்தாரு. அவர் சொன்னதை கேட்கிறப்போ நானே சிலுத்து போய் சில்லறையெல்லாம் விட்டு எறிஞ்சு நிறைய பேர் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் அந்த குழிக்குள்ள இறங்கி வேலையை செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அதுல விஷவாயு தாக்கி எவ்வளவு பேர் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கறத நம்மளும் நிறைய பார்த்திருக்கோம். சரி, மிஷின் எல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்களா, இப்போ டிரைனேஜ் எல்லாம் கிளீனா இருக்கான்னு கேட்டா கிடையாது. டிரைனேஜ் கிளீனா இல்லைன்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஆனா இப்போ சென்னையில ஒரு குறிப்பிட்ட பகுதியில அதே டிரைனேஜ் சிஸ்டத்தை ஒருத்தவங்க குழிக்குள்ள இறங்கி எந்த ஒரு பாதுகாப்பு உபகரணமும் இல்லாம கிளீன் பண்ணிக்கிட்டு இருக்க வீடியோ சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கு. சென்னையை பொறுத்த வரைக்கும் பல இடங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா இந்த டிரைனேஜ் சிஸ்டம் ப்ராப்பரா இல்ல அப்படிங்கறதான் ஒரு பெரிய குற்றச்சாட்டா பார்க்கப்படுது. மழை காலங்கள்ல நிறைய இடங்கள்ல குடிநீரும் இந்த கழிவு நீரும் கலந்துருது, எங்களுக்கு தூய்மையே இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய மக்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுவே சரியாகல அப்படிங்கிறப்போ இங்க பாதாள சாக்கடையில ஒருத்தர் இறங்கி எந்த ஒரு பாதுகாப்பு உபகரணமும் இல்லாம கிளீன் பண்றாங்க அப்படின்னா ஒருவேளை அவங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா தமிழக அரசு என்ன பதில் சொல்லும்? ஒருவேளை சாரிமா தெரியாம நடந்துருச்சுன்னு சொல்லிடுவாங்களோ? இந்த செய்திகளெல்லாம் பாக்குறப்பயே லைட்டா எனக்கு பக்குன்னு தான் இருந்தது. ஆனா அடுத்த விஷயத்தை கேட்டு போய் எனக்கு தலையே சுத்த ஆரம்பிச்சிருச்சு. பொதுவாவே ஒரு மாவட்டத்துல மக்களுக்கு பிரச்சனை அப்படின்னா அவங்க கலெக்டர் ஆபீஸ்ல போய் மனு கொடுப்பாங்க. ஆனா இந்த ஊர்ல கலெக்டர் ஆபீஸுக்கே பிரச்சனைனா அவங்க என்னதான் பண்ணுவாங்க?
உங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனைனா இந்த எம்எல்ஏ கிட்ட வர்றீங்க. இந்த எம்எல்ஏக்கே ஒரு பிரச்சனைனா நான் யாருக்கிட்ட போவேன்?
திருப்பத்தூரை தனி மாவட்டமா அறிவிச்சதுக்கு அப்புறமா அங்க ஒரு கலெக்டர் ஆபீஸ் வரணும் அப்படிங்கிற கோரிக்கையின் அடிப்படையில தமிழக அரசு சார்பில் 110 கோடி ஒதுக்கி அங்க ஒரு கலெக்டர் ஆபீஸை கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட 7 தளங்கள் இருக்கு. அங்க மட்டுமே ஒரு 25 டிபார்ட்மெண்ட் செயல்பட்டு வந்திருக்கு. இருக்கிறதுலயே வேகமா கட்டி முடிச்ச கலெக்டர் ஆபீஸா இது பார்க்கப்படுதுன்னு வச்சுக்கலாம். ஏன்னா 2021 ஆரம்பிச்சு 2022 ஒரே வருஷத்துலயே கட்டி முடிச்சுட்டாங்க. நம்ம முதல்வரும் வந்து இதை திறந்து வச்சுட்டு போயிருக்காங்க. இப்ப கட்டி முடிச்சு 3 வருஷம் கூட ஆகல, அதுக்குள்ள ஹோல் பில்டிங்கும் டோட்டல் டேமேஜ். செவறுகள்ல விரிசல் விட்டு இருந்தா கூட பரவாயில்ல, ஆனா கீழே நடக்கிற தரையில அங்க இருக்கக்கூடிய டைல்ஸ்ல எல்லாமே விரிசல் விட்டுருக்கு. அதனால நடந்தா பயங்கரமா சத்தம் வருதுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. இவ்வளவு கவர்மெண்ட் ஸ்டாஃப் ஒர்க் பண்ற ஒரு கலெக்டர் ஆபீஸ்ல டாய்லெட்ஸ் எதுவுமே சரியா இல்ல, முறையா தண்ணி வரல, ஏன் அங்க இருக்க குப்பைகளை கூட அகற்றுறது கிடையாது. ஒரு வாரம் ஆனாலும் அந்த குப்பைகள் எல்லாமே அங்கேயே இருக்குன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. இதுவும் முக்கியமா ஒரு சில டிபார்ட்மெண்ட்ஸ், அதாவது இந்த 7வது தளங்கள்ல இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா மழைக்காலங்கள்ல தண்ணீர் எல்லாமே ரூமுக்குள்ளேயே ஒழுகுதுன்ற கம்ப்ளைண்ட்டும் சொல்லியிருக்காங்க. இவ்வளவு குறைபாடுகள் இருந்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படலன்னு அங்க இருக்க அதிகாரிகள் எல்லாரும் புகார் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா என்ன ஹைலைட்னா, அந்த கலெக்டர் ஆபீஸை வெளியே இருந்து பார்த்தோம்னா முன்னாடி பாக்குறதுக்கு இருக்கிறதுலே புது பில்டிங்கா பிரம்மாண்டமா தான் காட்சி அளிக்குது. உள்ள இவ்வளவு குறைகள் இருக்கு அப்படிங்கிறப்போ ஏதாவது ஒரு ஆபத்து வர்றதுக்குள்ள உடனடியா அதை சரி செஞ்சு தரணும், மக்கள் எல்லாரையும் பாதுகாக்கணும். அதாவது மக்கள்ன்றது இங்க கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸாவே மாறிட்டாங்க. நாங்க கவர்மெண்ட்டுக்கு தான் வேலை பார்க்கிறோம், ஆனா நாங்களே இங்க சேஃப்டி இல்லாம இருக்கோமே அவங்க எல்லாம் புலம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. தமிழக மக்களுக்கு பாதுகாப்பு இல்ல, ஒரு கட்சியை சேர்ந்த நிர்வாகியா இருந்தா அவருக்கும் பாதுகாப்பு கிடையாது. இங்க டிரைனேஜ் சிஸ்டத்துல ஒருத்தரை இறக்கி அவரை எந்த ஒரு பாதுகாப்பு உபகரணமும் இல்லாம வேலை பார்க்க சொல்றீங்க. இவ்வளவு ஏன் கவர்மெண்ட் அதிகாரிகளுக்கே பாதுகாப்பு இல்லாம ஒரு மோசமான பில்டிங்ல உட்காந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த தமிழக அரசு யாரை தான் காப்பாத்த போகுது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு புகைப்படத்தோட ஒரு ஆதாரத்தை நிரூபிக்க போறோம். சமீபத்துலதான் ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. திருவண்ணாமலையில ஒரு பெண் காவலரை பலார்னு அரைஞ்ச திமுக நிர்வாகி அப்படிங்கிற ஒரு வீடியோ சோசியல் மீடியால பயங்கரமா வைரல் ஆச்சு. அதுக்கப்புறமா அவர் மேல என்ன நடவடிக்கை எடுத்தாங்க, என்ன விஷயம்னு பார்த்தோம்னா எந்த ஒரு தகவலும் இப்ப வரைக்கும் வெளிவரவே இல்லை. அதை தொடர்ந்து சமீபத்துல துணை முதலமைச்சரான Udhayanidhi Stalin பங்கெடுத்துக்கிட்ட ஒரு விழாவுல அந்த திமுகவை சேர்ந்தவரும் இருக்கக்கூடிய மாதிரி ஒரு செல்ஃபியை எடுத்து தன்னுடைய எக்ஸ் தளத்துல பதிவு பண்ணிருக்காரு. ஒரு அரசு அதிகாரியை தாக்குன திமுக நிர்வாகி ஒருத்தர், ஆனா அவர் மேல எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கப்படல. அதுக்கு மாறா நீங்க என்ன பண்றீங்க, அவரையும் சேர்த்து வச்சுட்டு ஜாலியா செல்ஃபி எடுத்து நீங்க பதிவு பண்றீங்கன்னா இப்போ எங்களுக்கெல்லாம் நல்லா புரியுது உங்களுடைய சப்போர்ட்டும் உங்களுடைய ஆதரவும் யாருக்கு இருக்கு, நீங்க யாரை காப்பாத்த போறீங்கன்னு. நம்ம அண்ணன் உதய் அவர்களோட இந்த செல்ஃபியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னும் இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம pesu tamizha pesu வெப்சைட் இப்போ ஆக்டிவா இருக்கு. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல தர, மறக்காம செக் பண்ணி பாருங்க. டாடா பாய்.